அ.தி.மு.க கூட்டணியில் dtv dhinakaran சேர்க்கப்படுவாரா? இந்த கேள்விக்கு எடப்பாடி பழனிசாமி எந்தவிதமான மறுப்பும் இதுவரைக்கும் தெரிவிக்கல. இதனால அதிமுக கூட்டணிக்குள்ள dtv dhinakaran கொண்டு வர்றதுக்கு எடப்பாடி பழனிசாமி ஒத்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதா பார்க்கப்படுது. இதுக்கு பின்னாடி ரெண்டு முக்கியமான காரணங்கள் இருக்கு. அத இந்த பதிவுல பார்க்கலாம். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஜூலை மாசத்துல மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படிங்கிற பேர்ல ஒரு சுற்றுப்பயணம் போனாரு. அப்போ தனியார் தொலைக்காட்சி பேட்டியில ஓபிஎஸ் கூட சேர்ந்த ஆதரவாளர்கள் கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்டாலும் அதிமுகவுல சேர்த்து கொள்ளப்பட மாட்டார்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆனா dtv dhinakaran கூட்டணியில சேர்க்கப்படுவாரான்னு கேட்ட கேள்விக்கு காலம்தான் பதில் சொல்லும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இந்த நிலையில இதே பதில டெல்லியில அமித்ஷாவை சந்திச்சதுக்கு அப்புறமா திரும்பும் போதும் எடப்பாடி பழனிசாமி கிட்ட கேட்டிருக்காங்க. ஓபிஎஸ் சசிகலாவுக்கான கதவுகள் அடைக்கப்பட்டுருச்சு அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி பதில் சொல்லியிருக்காரு. ஆனா dtv dhinakaran பத்தின கேள்விக்கு கூட்டணிக்காக அரசியல் கட்சிகள் கூட பேசிட்டு வரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது மூலமா கூட்டணிக்குள்ள dtv dhinakaran வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கலாம்ன்றத எடப்பாடி பழனிசாமி மறைமுகமா தெரிவிச்சிருக்காரு. dtv dhinakaran கட்சிக்குள்ள திரும்பவும் கொண்டு வர்றதுக்கு ரெண்டு முக்கியமான காரணங்கள் தான் இருக்கு. அதாவது dtv dhinakaran கூட்டணியில சேர்க்கப்படலைன்னா விஜயோட சேர்ந்து இந்த அரசியல் களத்தை சந்திப்பாருன்னு எதிர்பார்க்கப்படுது. விஜயோட dtv dhinakaran ஓபிஎஸ் சேர்ந்தாங்கன்னா அது தென் மாவட்டங்கள்ல அதிமுகவுக்கு திரும்பவும் ஒரு பின்னடைவை உருவாக்கும். ஏற்கனவே லோக்சபா தேர்தல்ல முக்குலத்தோர் சமூக மக்கள் மத்தியில அதிமுகவுக்கு பெரிய ஆதரவு இல்ல. இதனால பாஜக கூட டிடிவி தினகரனோட கட்சியும் சேர்ந்து தேர்தல்ல போட்டியிட்டாங்கன்னா அதிமுகவுக்கு சாதகமான சூழல் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி முக்குலத்தோர் சமூக மக்களுடைய முகமா dtv dhinakaran அப்புறம் நயினார் நாகேந்திரனை முன்னிறுத்த முடியும். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டசபை தேர்தலப்ப dtv dhinakaran ரெண்டு புள்ளி மூன்று ஐந்து வாக்குகளை வாங்கி இருந்ததால தென் மாவட்டங்கள்ல அதிமுகவோட வெற்றிய இருபது தொகுதிகள்ல தடுத்து நிறுத்தினாங்க. சுமார் இருபத்தி நான்கு தொகுதிகள்ல மூன்றாவது இடம் பிடிச்சிருந்தாங்க. இதனால எடப்பாடி பழனிசாமி எந்த ரிஸ்கையும் எடுக்க விரும்பல அப்படின்னு பார்க்கப்படுது. இந்த முறை விஜயோட கூட்டணி அமையாதுன்னு உறுதியாயிடுச்சு. அதனால டிடிவி தினகரனை தங்களோட கூட்டணிக்குள்ள கொண்டு வர எடப்பாடி பழனிசாமி முடிவு செஞ்சிருக்கிறதா பார்க்கப்படுது. அதுக்கேத்த மாதிரி டிடிவி தினகரனும் தேர்தல்ல எதிரி துரோகின்னு பார்க்க தேவையில்லைன்னு சொல்லியிருக்காரு. ஆனா இத்தனை நாட்களா எடப்பாடி பழனிசாமிய துரோகி அப்படின்னு விமர்சிச்சுட்டு வந்த dtv dhinakaran எப்படி அவரோட தலைமையின் கீழ் இருக்கக்கூடிய கூட்டணியில சேருவாருங்கிற கேள்வியும் எழுந்திருக்கு. அப்படி சேர்ந்தாலும் அதிமுக dtv dhinakaran கட்சிக்கு ஆதரவா செயல்படுவாங்களாங்கிறதும் சந்தேகம்தான். இந்த மாதிரியான அரசியல் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.